அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த கிறிஸ்துமஸ் நாளில் இந்த காலை வேளையிலே உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகின்றேன். உங்கள் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அவர் வல்லமை உடையவர். அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பிறந்த நாளில் ஒரு நல்ல செய்தி, ஒரு வல்லமை உடையவராக இருக்கின்றார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு நாள் இயேசு இந்த பூமியிலே நடந்து போய் கொண்டிருக்கும் பொழுது திரளான கூட்டம் அவருக்கு பின் சென்றார்கள். ஒரு ஸ்திரீ, 12 வருஷ பெரும்பாலும் உள்ள ஸ்திரீ, அவளுக்கு இருந்த பணத்தை எல்லாம் வித்து மருத்துவர் கொடுத்து சற்றும் குணமாகாமல் அதிக வருத்தப்பட்டு கொண்டிருந்தார். அந்த வல்லமை உடையவர் அவள் கேள்விப்பட்டார். இயேசுவுக்கு பின்னாக வந்து வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். உடனே ஒரு வல்லமை புறப்பட்டு போய் அவளுக்கு இருந்த பெரும்பாடு ஊரல் சுகமாய் போய்விட்டது. இயேசு கேட்டார், மார்க் 5ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில், என்னை தொட்டது யார்? என்னிடத்தில் வல்லமை புறப்பட்டது என்றார். 12 வருஷ பெரும்பாடு உள்ள ஸ்திரீ தனக்கு இருந்த எல்லா பணத்தையும் வைத்தியர் கொடுத்து சற்றும் குணமாகவில்லை. ஆண்டவருடைய சரீரத்திலிருந்த வல்லமை புறப்பட்டு அவளை சுகமாக்கி விட்டது. அந்த வல்லமை உடையவர் இன்றும் மாறாமல் இருக்கிறார். உங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்வார், உங்களையும் ஆசீர்வதிப்பார். லூக்கா 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் இயேசு இருந்த பொழுது அவரிடத்தில் வல்லமை புறப்பட்டு போய் எல்லாரையும் குணமாக்கி விட்டது. என்ன அற்புதம்! அவர் மேலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு குணமாக்கிறது. அந்த வல்லமை உடையவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், வேதனைகள், துயரங்கள், துக்கங்கள் எல்லாவற்றையும் அந்த வல்லமை சுகமாக்கும். வல்லமை என்பதற்கு மூலப்பாசை வெடித்து சிதறும் வெடிமருந்து என்று பார்க்கிறோம். உங்கள் வாழ்க்கையில வெடித்து சிதறும் வெடிமருந்தாய் இருந்து வல்லமையான காரியங்களை செய்வார். லூக்கா 1:49 மரியாள் சொன்னாள், வல்லமையுடையவர் எனக்கு மகிமையான காரியத்தை செய்தார் என்றார். வல்லமையுடையவர் உங்களுக்கு மகிமையான காரியத்தை செய்து வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். அந்த இயேசுவை இந்த பிறந்த நாளிலே, இயேசு பிறந்த நாளிலே நீங்க தேடுவீர்களா? வருவீர்களா? உங்களுக்கு ஒரு அற்புதம். தம்பி, வேலை இல்லாமல் இருக்கிறாயே, தங்கச்சி, உன் வாழ்க்கை கண்ணீராய் இருக்கிறது, அம்மா ஐயா புலம்பிக் கொண்டே இருக்கிறீர்களே, அழுது கொண்டே இருக்கிறீர்களே, இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே உங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அதற்காக தந்த காலையிலோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு சிறு செபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே வல்லமுடைய தெய்வம் இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளுக்கு வல்லமையான காரியங்களை செய்யும். அவளுக்கு என்னென்ன அற்புதங்கள் வேண்டுமோ அதை விசாரித்து செய்யுங்கப்பா. உடைய முகத்தில் வடிகிற கண்ணீரை தொடைங்க. அவருடைய இதயம் நொறுங்கி போயிருக்கிறது. ஐயோ, அற்புதம் செய்யுங்க ஐயா, அதிசயம் செய்யுங்க ஐயா, வாழ்க்கை வளமாக்குங்க, வாழ்க்கையில இருக்கிற வேதனைகளை போக்குங்க, அதிசயங்களை செய்யுங்க. அப்படி செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. God bless you.